ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நீங்க வரவே கூடாது. உங்களை யார் இங்க வர சொன்னா?
அவர் தான் வர சொன்னார்.
ரீகால் நோட்டீஸ் வந்து இருங்க இருங்க, நீங்க யாரு?
கஸ்டமர் வர சொன்னாருங்க.
நீங்க எம்ப்ளாயி. இருங்க இருங்க, பேங்கோட எம்ப்ளாயி.
கஸ்டமர் வர சொன்னாரு. ஒரே நிமிஷம் கேளுங்க.
இரு தம்பி, பேங்கோட எம்ப்ளாயி.
நீங்க அதை பேசாதீங்க.
நான் பேசாம யார் பேசுவா?
அவர் பேசட்டும், நீங்க பேசாதீங்க.
யார் பே- நான் பேசாம யார் பேசுவா?
நீங்க பேசாதீங்க, அவர் பேசட்டும்.
ரீகால் நோட்டீஸ் வந்திருக்கு.
அவருக்கு அவர் வர சொன்னார்.
ரீகால் நோட்டீஸ் வந்து சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. அவர் வர சொன்னாரு, வந்திருக்கிற.
சரி சரி, அப்ப நீங்க கிளம்பலாம்.
அப்ப நீங்க என்ட்ரி பே ஆகணும்.
மூணு மாசம் ஆகும் கட்டுறது.
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேண்ணா, நீங்க பேசாதீங்க.
மூணு மாசம் ஆகும் தம்பி.
நீங்க அவரு சொல்லிட்டு நான் ஆனா நீங்க பேசக்கூடாதுண்ணா.
நான் என்ன கேட்கறேன்னா, ரீகால் நோட்டீஸ் கேட்கறதுக்கு பதில் சொல்லப்பா.
நீங்க பேசவே கூடாதுண்ணா. நீங்க யாரு?
நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்றது இல்லையே.
நீங்க யாருண்ணா முதல்ல?
நான் தான் சொல்லினேன், அவர் கூப்பிட்டாரு, நான் வந்தாச்சு.
நீங்க யார் முதல்ல? நான் அவர்கிட்ட பேசிக்கிறேண்ணா, நீங்க பேசாதீங்க, சரிங்களா?
சரி பேசுங்க அண்ணா, நீங்க பேசுங்கண்ணா. மூணு மாசம் ஆகும்.
ம்.
சரிண்ணா.
ரீகால் நோட்டீஸ் வந்திருக்கு இல்லையா?
ஆமாண்ணா.
ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வேலை கிடையாது. யாருக்கு? கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை கிடையாது. அது பேனல் அட்வொகேட் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு இங்க வேலை இல்லை, நீங்க கிளம்பலாம்.
அண்ணா நீங்க சொல்லாதீங்கண்ணா.
தம்பி கிளம்பலாம் தம்பி, உனக்கு வேலை இல்லை.
அண்ணா நீங்க சொல்லாதீங்கண்ணா. அதை அவர் சொல்.
நான் தான் சொல்லணும், வேற யார் சொல்லுவாங்க? உனக்கு தனியா உட்கார வச்சு சொல்லுவாங்களா தனியா?
நான் தயவு செய்து நீங்க தேவையில்லாத பேசாதீங்க, சரிங்களா?
அப்புறம் அப்புறம் என்ன பேசுவாங்க?
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
என்ன பேசுவாங்க? உனக்கு என்ன யார் வந்து பேசணும்? என்ன உனக்கு போலீஸ் ஜட்ஜ் எல்லாம் வந்து பேசணுமா?
நீங்க பேச கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, பேசிக்கலாம்.
ஆ? நீ கூப்பிடப்பா, நீ கூப்பிடப்பா, நீ கூப்பிடப்பா.
நான் எதுக்குண்ணா கூப்பிடணும்? அவர் கஸ்டமர் வர சொன்னார். நீங்க தயவு செய்து நீங்க இன்டர்ஃபியர் ஆகாதீங்கண்ணா.
நான் என்ன கேக்குறேன், ரீகால் நோட்டீஸ் வந்தா நீங்க எதுக்கு வரீங்கன்னு கேக்குறேன்ல.
அண்ணா ஒரு நீங்க பேசாதீங்க, தயவு செய்து நீங்க பேசாதீங்க.
நான் வேற யார் பேசுவா?
அவர் பேசிட்டோம், கஸ்டமர் பேசிட்டோம்.
சரி படிச்சிருக்கீங்கல்ல, நான் படிச்சதுனால தான் கேக்குறேன்.
நான் படிச்சு, நீங்க படிச்சிருக்கீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க?
ரீகால் நோட்டீஸ் வந்தா உங்களை யார் வர சொன்னான்னு கேக்குறேன்.
என்ன படிச்சிருக்கீங்க? நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நான் நீங்க பேசாதீங்கண்ணா.
பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்லைண்ணா. நீங்க பேசணும்னு அவசியம் கிடையாது.
ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம்
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இங்க வாங்கண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம். உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்? நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
அண்ணா அந்த வைங்க.
நான் என்ன சொல்றேன்னா, ரீகால் நோட்டீஸ் வந்து
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
இல்லை அண்ணா இருங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? என்கிட்ட என்ன சொன்னீங்க? பேமெண்ட் இன்னைக்கு பண்றேன். நீங்க இப்போ யார் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா?
பணம் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் பண்ணல.
ஆ அப்புறம் அவர் யாருங்க முதல்ல? அவர் யாரு? இப்போ நீங்க என்கிட்ட சாப்பிட்டா சொல்லுவீங்க, நான் போயிருப்பேனா? இவர் யாருங்க முதல்ல?
ரீகால் நோட்டீஸ் வந்திருக்கலங்க, ரீகால் நோட்டீஸ் வந்திருக்கலங்க.
நான் கட்சிக்கார். நீங்க ஏங்கண்ணா வந்து பேசுறீங்க? நீங்க பேசாதீங்க.
அப்புறம் ரிசர்வ் பேங்க் அப்படி மதி- மதிக்க மாட்டீங்களா?
நான் நீங்க பேசாதீங்கண்ணா.
வரவே கூடாது.
உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
ரூல்ஸ் கிடையாது, ரூல்ஸே இல்ல, ரூல்ஸ் இல்லப்பா.
நீங்க பேசாதீங்க. நான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க பேசாதீங்க. சரிண்ணா, நீங்க பேசாதீங்க. நீங்க நீங்க எப்படி வந்து பேசுவீங்க?
ஆர்பி ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்ணப்பா.
நீங்க எப்படி வந்து பேசுவீங்க?
அட ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளு, காது கொடுத்து ஒரு நிமிஷம் கேளப்பா.
நான் உங்ககிட்ட பேசணும் அவசியமே கிடையாது. நான் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்க தள்ளுங்க.
கஸ்டமர்கிட்ட பேசுறதுக்கு என்ன, அதுக்கு ஒரு வரமுறை.
அண்ணா நீங்க தயவு செய்து போங்க.
ஆத்தன்டிகேஷன் அப்புறமா பேசலாம்.
அண்ணா நீங்க பேசாதீங்கண்ணா. நீங்க எதுக்கு பேசுறீங்க?
ஆத்தன்டிகேஷன் லெட்டர் கொடுப்பா.
நான் கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேண்ணா, நீங்க பேசாம போங்க.
இருங்க இருங்க, ஆத்தன்டிகேஷன் லெட்டர் கொடு, ஆத்தன்டிகேஷன் லெட்டர் கூடப்பா, அப்புறம் தான் நீ பேசணும்.
உங்களுக்கு எனக்கு இது கிடையாது. நான் கஸ்டமர். நான் உங்ககிட்ட நான் என்னென்ன கேட்டேன்? நான் நீங்க பேசாதீங்கண்ணா.
ஆத்தன்டிகேஷன் லெட்டர் கூடப்பா, லெட்டர் கூடப்பா.
நான் உங்ககிட்ட என்னென்ன கேட்டேன்? அண்ணா நீங்க தயவு
இவரை பார்க்க வந்த லெட்டர் கொடு.
டைம் கேட்குறேண்ணா.
ஆ
அண்ணா நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு பேசிக்கலாண்ணா.
ஆ சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? நீங்க என்ன சொன்னீங்க? அதை சொல்லுங்க. நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாண்ணா, பணம் ரெடி ஆகுன்னு சொன்னேன்.
ஆ அது நீங்க என்கிட்ட சொல்லிருந்தீங்கன்னா நான் ஒரே நிமிஷம் இருங்க.
பணம் ரெடியா பணம் ரெடி ஆகலைண்ணா.
ஆ அது நீங்க என்கிட்ட சொல்லிக்கலாம்ல. இவர் எதுக்கு கூப்பிட்டு பேசுறீங்க?
ஏன்னா நீங்கள் வந்து
உங்ககிட்ட சொன்னாதான் கேட்கறது இல்லையே.
கோல்டு யாருக்கு கேட்கறீங்க?
ஒரு நாளைக்கு நூறு ஃபோன் பண்றீங்களாச்சே.
கோல்டு யார் சொன்னது? யார் சொன்னது?
அப்புறம் சரி நான் ஒன்று கேட்குறேன், ஒரு நிமிஷம்.
யார் சொன்னது உங்களுக்கு முதல்ல? யார் சொன்னது?
இவர் தான் சொன்னாரு,
எப்ப நான் உங்களுக்கு எத்தனை நாள் ஃபோன் பண்ணேன்? இருங்க, எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன்?
நீங்கள் ஃபோன் பண்ணல, உங்கள் இதுலேருந்து வருது, உங்கள்
ஆ தயவுசெய்து தேவையில்லாத பேசாதீங்க.
உங்க உங்க கம்பெனில இருந்து வருது.
ஆஃபீஸ்லேருந்து வருது.
தேவையில்லாமலாம் யாரும் பேச மாட்டாங்க.
கம்பெனியில் கூப்பிட செய்வாங்க, சரிங்களா?
உங்களுக்கு எனக்கு என்ன உறவு முறையா?
ஆ அப்புறம் எதுக்கு நீங்கள் வரீங்க?
அப்புறம் நான் வராம என்ன யார் வருவாங்க?
நீங்கள் எதுக்கு வரீங்க? நீங்கள் உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குது? நீங்கள் காட்டுங்க.
சரி ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு வரீங்க?
நீங்கள் அத்தாரிட்டி காட்டுங்க. நீங்கள் பேசக்கூடாதுன்றது நீங்கள் அத்தாரிட்டி யாருங்க? நீங்கள் உங்ககிட்ட காட்டுங்க.
ஆத்தன்டிகேஷன் லெட்டர் முதல்ல நீங்க கரெக்டா வரீங்களா?
நாங்கள் வர அது அடுத்த பிரச்சனை. நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்குது?
நீங்க எப்படி வேணா வரலாமா?
வரல.
எப்படி வரலாம் வரலாமா?
கஸ்டமரை செவன் டு செவன் பார்க்கலாம், செவன் டு செவன் டு பார்க்கலாம்.
அப்புறம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா follow சட்டத்தை மதிக்க மாட்டீங்க. சட்டத்தை மதிப்பீங்களா மதிக்க மாட்டீங்களா?
சரிங்களா?
அதை மட்டும் பதில் சொல்லுங்க.
நல்லா புரிஞ்சுக்கங்க.
சட்டத்தை மதிப்பீங்களா மதிக்க மாட்டீங்களா?
நீங்க யார் முதல்ல இதை கேட்கறதுக்கு? நீங்க யாரு?
நான் கேட்பேங்க.
நீங்க லாயரா? நீங்க லாயரா?
நான் கேட்கறேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க லாயரா? நீங்க லாயரா?
நீங்க கஸ்டமர் வரும்போது நான் லாயரா இருந்தாலும் கேட்கணுமா?
லாயர் இருந்தா தான் கேட்கணும், இல்லைன்னா கேட்க முடியாது, கேட்க முடியாது.
அப்படின்னா சட்டம் கொடுங்க, லெட்டர் கொடுங்க.
போங்க. உங்கள்கிட்ட எதுக்கு நான் கொடுக்கணும்?
நீ மேல கிளம்புங்க.
கஸ்டமர் பேசட்டும், நீங்க பேசாதீங்க.
பப்ளிக் பிளேஸ்ல வந்தா கேட்க தான் செய்வோம்.
பப்ளிக் பேச வெளியே நின்னு பேசல, அவர் கஸ்டமர் பேசல பேசிட்டு இருக்கேன்.
என்ன கஸ்டமர் பேசுறது?
அப்புறம் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன் நான்?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் எங்க?
நீங்க யார் முதல்ல? உங்களுக்கு எதுக்கு நான் தரேனா?
எதுவுமே ஃபாலோ பண்றது இல்ல, அப்புறம் எதுக்கு வர்றீங்க?
நீங்க முதல்ல கிளம்புங்க. நான் கஸ்டமர்கிட்ட பேசுறேன், நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புங்க.
ஆ பேசுங்க.
உங்ககிட்ட நான் ஏன் பேசணும்?
என்னை கிளம்ப சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அதே தான் நீங்க எங்களுக்கு கிளம்பி கிளம்பி சொல்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
எதுவுமே இல்லாம எதுக்கே வந்த?
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்க போங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இல்லாம எதுக்கே வந்த?
நான் நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்,
டைம்
பேசுங்க.
கஸ்டமர்கிட்ட பேசிக்கிறேன்.
கேட்குறேன்.
ம்
நான் நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட? நான் உங்ககிட்ட என்ன கேட்டிருக்கிறேன்?
ஆமாண்ணா, அமௌண்ட் வந்து ரெடி ஆகலண்ணா.
ஆ, நீங்க அப்ப என்கிட்ட என்ன சொல்லணும்? ஆகல, இத்தனை நாள் டைம் வேணும் முடிஞ்சா? இவர் யாருங்கண்ணா?
இல்ல, அது இப்ப சொல்லிடுங்க, இப்ப சொல்லிடுங்க, வேலை முடிஞ்சது.
இல்லை, அவர் தான்
ம்
ஆ, நான் இவர்கிட்ட வந்து அண்ணா ஒரே நிமிஷம் இருங்கண்ணா.
அவங்க கேட்க மாட்டாங்கண்ணா. பாருங்க, ரெண்டு ரெண்டு டியூ
இல்லை இல்லை, அது கேட்க மாட்டாங்க அவங்க, பேசிட்டு.
அப்படி கேளுங்களேன்.
வந்து ஒன்றா லிங்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆஹா, ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இவர் வந்து பேசணும் அவசியம் கிடையாது.
ஆக்சுவலா இல்ல இல்ல, இவர் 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 வந்து என்ட்ரன்ஸ் ஆனதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. அவர் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கேட்கிறேன், அது உண்மையா இல்லையான்னு நீங்க சொன்னா போதுமே.
அண்ணா நல்லா இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப வந்து நான் வந்து இவர்கிட்ட வந்து பார்கின் பண்ண போற ஆள் கிடையாது. நேற்று முந்தானத்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, ரெண்டு நாள் கட்டிடலாம். நான் நேற்று கேட்டேன், காலையில ஒரு பன்னெண்டு மணிக்கு வாங்கினேன்.
ஆறு சுச்சுவேஷன் அப்படிதான் இருக்கு.
அண்ணா நான் நான் ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் சொல்றேன் என்னன்னா, இவர் வந்து என்ன பண்ணாலும் சரி, நான் வந்து கேட்டேன் வெயிட் பண்ணுங்கன்னாரு. அப்ப இவர் என்கிட்டயும் சொல்லிருக்கலாம்ல.
மேபி எங்கேயாவது கேஷ் ரெடி பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கும், ஆக ஆகாம இருந்திருக்கலாம்.
ஆ, என்கிட்ட சொல்லி அண்ணா உட்கார சொன்னது அவரு தான், ஃபேன் போட்டு கொடுத்தது அவரு தான்.
அதெல்லாம் தப்பு இல்லைண்ணா. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கஸ்டமரை வந்து பார்க்கும்போது முறைப்படி வாங்க. ஒரு நிறுவனத்துலேருந்து வர்றவங்க
அதான்
முறை
இருங்க, இவங்க அதை ஃபாலோ இறப்பா அவங்ககிட்ட பேசல. நான் லெட்டர் வந்து இவரை
நீங்க பேசு.
அண்ணா இது நீங்க என்கிட்ட பேசிக்கலாம்லண்ணா, இவர் எதுக்கு நான் கூப்பிட்டு பேசுறீங்க?
பார்க்க வரேன்னு ஒரு லெட்டரோட வாங்க, வந்து நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், இதுக்காக தான் வந்திருக்கேன்னு பேசணும்.
வந்து அமௌண்ட் கட்டிட்டே
அவ்வளவுதான்.
அது முறை.
இருக்கேன். நீங்க பேசல அன்னைக்கு, அவர்
அஃபிஷியல் அப்படி நடந்து
வந்து
மட்டும் தான் பேசுறேன்.
யாருண்ணா?
உங்க கூட வந்து
கேட்கும்போது ஒரு முறைப்படி கேட்கணும்.
என்ன
நான் கேட்க வேண்டியதில்லை. நீ லாயரா? நான் லாயர் தான் இவங்ககிட்ட கேட்கணுமாமா?
ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு.
இவங்க என்ன யோகியமா வந்திருக்காங்களா?
ஒன்றும் கிடையாது,
ரெண்டு வந்து இது லோ
யோகியமா வந்திருக்காங்கன்னு கேட்கற. நீ ஏன் யோகியம்
ஒன்றும் கிடையாது,
கோல்டு வேற ஒன்று வச்சிருக்கேன்.
இல்லாம தான் வந்திருக்கிற?
ஆ
அது கம்பெனிலேருந்து வந்துருக்கு.
ஆமா, நான் இது ரீகால் நோட்டீஸ் இல்லைண்ணா.
ரெண்டாவதுனா ரீகால் நோட்டீஸ் வந்துருச்சா எங்களுக்கு வேலை இல்லை,
இதுல என்ன போட்டிருக்கிறாங்க?
வேலை இல்லை, அவங்க பார்த்துக்கலாம்.
இதுல என்ன போட்டிருக்கிறாங்க? செவன் டேஸ்க்குள்ள வந்து பேமெண்ட் கட்டணும்னு சொல்லி தான் போட்டிருக்கோம்.
அதை நாங்கள் கட்டிப்போம்,
அண்ணா நீங்க பேசாதீங்கண்ணா, நான் கஸ்டமர்கிட்ட பேசிட்டுருக்கேண்ணா, நீங்க பேசாதீங்க சரிங்களா?
அதை நாங்கள் கட்டிப்போம். நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க தேவையில்லை.
தேவையில்லாம நீங்க தான் வந்து நுழையிறீங்க.
அப்படித்தான் நுழைவாப்பா,
நுழைங்க.
இங்க வா, கீழே இறங்கு வா.
அப்படித்தான் நுழைவா.
இறங்கு, நீ இறங்கு.
இதுண்ணா
நான் தான் பில்டிங் ஓனரு.
உனக்கு
அண்ணா ஒரு நிமிஷம் தப்பா
வெளியே வா.
அண்ணா அண்ணா
நீ இந்த ஏரியாவில் சத்தம் போட்டு வச்சுக்கோ, எல்லாரும் பார்த்துருக்காங்கல்ல.
பேசுறீங்க அண்ணா, ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணா.
வெளியே வா, நீ கீழே இறங்கு.
அண்ணா ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் ஒரு நிமிஷம் கேளுங்க.
நீ போய் வெளியே போய் பேசிக்க.
நான் வந்து தப்பா
இல்ல, அவர் அவர் இருங்க, அதுக்கு என்ன
நான் செய்வாங்க, நாலு பேர் கேட்க
அண்ணா ஒரு நான் வந்து வந்தேன், ஒரு நிமிஷம் கேளுங்கண்ணா. நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா அண்ணா கேளுங்க, நீங்க கேளுங்க.
இல்ல இல்ல கோவப்படல. இங்க வந்து இங்க பாருங்க, கோவப்படல. வேலை பாத்துருங்க, உங்க வேலை
நான்
அண்ணா, ஒன்றும் இல்லை, உங்களோட நம்பருக்கு நான் கூப்பிட்டு
பாத்துருங்க, அவருக்கு வேலை இருக்குல்ல.
நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளவு இல்லை.
முடிஞ்சு போச்சுப்பா.
சரி, அவ்வளவுதான்
இல்லைண்ணா, நானும் உட்காந்துருக்க மாட்டேன்ல.
அப்படி இல்லைங்க அண்ணா, என்ன ஒன்றும் இல்லை, சட்டத்தை மதிக்க சொல்லுங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரீகால் நோட்டீஸ் வந்தாச்சு, உங்களுக்கு வேலை இல்லை.
அண்ணா நீங்க தயவு செய்து பேசாதீங்க
உங்க பேனல் அட்வொகேட் வேற யாருப்பா உன் சட்டத்தை சொல்லி
இல்ல
அண்ணா.
தர்றது?
ஒரே நிமிஷம் சொல்றீங்க
சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிற வேற யாருப்பா உனக்கு சொல்லி தர்றது?
இல்ல, சட்டம் அவர் சொல்றது சரின்னா ஆறு சொன்னாலும் என்ன?
அண்ணா. இல்ல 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 சட்டம் இல்லைண்ணா.
சரி
நான் இவரு நான் வந்து பேசுறதுக்கு வந்திருக்கேன்னா ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்க.
பேசுங்க பேசுங்க.
உங்ககிட்ட வந்து இப்போ நான் கஸ்டமரு நீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட கேட்க வரோம். நீங்க எனக்கு பதில் கொடுக்குறீங்க.
எஸ், கண்டிப்பா
இத்தனை நாள் வாங்க, நான் அத்தனாம் தேதி வரேன்.
வர.
இன்னைக்கு வர ரெண்டு நாள் ஆகுன்னா நான் மட்டும் போக போறேன்.
ஷூர் ஷூர், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நான் வந்து எனக்கு பணம் கட்டுங்க
இல்லைண்ணா, நோட்டீஸ் வந்துருச்சா உங்களுக்கு வேலை இல்லை,
அண்ணா. ஒரு அண்ணா நீங்க நீங்க நோட்டீஸ் வந்தா மட்டும் வரக்கூடாதுன்னு கிடையாது ரூலு.
இல்ல நோட்டு ஆ
வரக்கூடாது.
அது யார் சொன்னாங்க உங்களுக்கு ரூலுங்க?
அப்போ உங்க பேனல் அட்வொகேட் எதுக்கு? நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியதானே?
நான் நாங்கள் அதுக்கு தான் இருக்கிறோம்.
நீங்களே அதை பார்த்துக்கீங்க.
கஸ்டமருக்கு என்ன பிரச்சனைன்றது நான் அது நீங்க பேசாதீங்க, அது நீங்க பேசாதீங்க, அது நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்கண்ணா.
நீங்க கலெக்ஷன் ஏஜென்ட்டா பேனல் அட்வொகேட்டா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. கேட்கறதுக்கு பதில் சொல்லப்பா. எதுவுமே பேசாத பேசாத உனக்கு தெரியாதா? படிச்சுட்டு வந்தியா படிக்காம வந்திருக்கியா?
அண்ணா நீங்க அது எதுக்கு கேக்குறீங்கண்ணா?
பேண்ட் சட்டை போட்டு வந்திருக்க, படிச்சுட்டு வந்தியா படிக்காம வந்தியா?
உங்களுக்கு எதுக்குண்ணா அது வேண்டாத வேலை?
கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு.
நீங்க தயவுசெய்து போங்க.
கேட்கற கேட்கற கேள்வி பதில் சொல்லு.
நான் உங்ககிட்ட பேச விருப்பமே இல்லைண்ணா, தயவுசெய்து போங்க.
படிக்கவே வரலையா? படிக்காம வந்திருக்கியா? மாடு மேய்க்க வந்திருக்கியா?
ஆமாண்ணா போங்க. ஆமாண்ணா கிளம்புங்கண்ணா, கிளம்புங்க.
ஆ போ. என்னை கிளம்ப சொல்றதுக்கு நீ யாரு?
நான் தயவுசெய்து நீங்க பேசாதீங்க.
கிளம்பு நீ முதல்ல இறங்கு. பப்ளிக் பார்த்துட்டு இருக்க, இறங்கு.
என்னண்ணா?
நீ போப்பா, நீ போ, அவர் டைம் தருவார் போ.
நீ கிளம்பு, நீ கிளம்பு நீ முதல்ல. நீ போய் லீகலா பாத்துக்கோ.
இல்லைன்னா இவன் ஆபீஸுக்கு யாரா போன் பண்ண வர சொல்லு.
நீங்க போன்ல பேசிடுங்க, போன்ல பேசிடுங்க,
யார போய் கிளம்ப சொல்ற நீ?
அண்ணா நான்
அவ்வளவுதான். என்னன்னு நீங்க வந்தது அவர் கையில் கேஷ் இருந்தா தான் தருவோம். நீங்க வந்ததுனால தரணும்.
ஐயோ நான் வந்து அவர்கிட்ட சண்டை போட வரலண்ணா.
அதுதான் சொல்றேன், நீங்க போன்ல பேசிடுங்க.
அண்ணா சண்டையே போட வரல.
நீங்க இங்க இருந்து கிளம்பிட்டு போன்ல பேசிடுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா இது நல்லா இருக்குங்களாண்ணா?
பேசுறதே இப்ப அப்படித்தான் இருக்குதப்பா.
அண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கா?
அண்ணா ஒன்றும் இல்லை, ரீகால் நோட்டீஸ் வந்துருச்சு. நீங்க அடுத்து இவங்க என்ன தெரியுமா சொல்லணும்? பேனல் அட்வொகேட் வச்சு இவங்க லீகலா மூவ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான் விஷயம். நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? லீகலா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிருங்க. இவங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை.
அண்ணா நான் உங்ககிட்ட வந்து ஏதோ தப்பாக தவறுதா பேசிருக்கேண்ணா?
நீங்க தவறா பேசணும் நான் சொல்லவே இல்லையே.
நான் நான் உங்ககிட்ட பேசலண்ணா, கொஞ்சம் இருங்க.
நீ
நான் உங்ககிட்ட தப்பா பேசிருக்கேண்ணா?
ஏ பப்ளிக்ல நின்றுட்டு நீ பேசாத நான் பேசாத பேசிட்டீங்கன்னா மண்டை காஞ்சு போயிடும், சரியா?
நான் என்ன கேட்டேன்? நான் என்ன கேட்டேன்? அண்ணா நான் கொஞ்சம் பேசாம இருக்கிறீங்களா? நான் ஒரே நிமிஷம் இருங்க, நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன்ல, நீங்க எதுக்கு தேவையில்ல ஏறுறீங்க?
அப்புறம் தேவையில்லாம தேவையில்லாம அப்புறம் எங்க நின்று பேசிட்டு இருக்க?
அண்ணா ஒரு நிமிஷம், அவருக்கு அவர் இடத்துல நான் ரோட்ல நின்று பேசல.
நடு ரூம்ல உட்காந்து சேரை போட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிற.
அண்ணா உங்ககிட்ட என்ன தவறுதா பேசணும்ண்ணா?
இது அவரு ரிலேஷன் தான்ப்பா அவருக்கு. அப்புறம் ரிலேஷன்லாம் கேட்பாரு.
அண்ணா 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 ஒரே நிமிஷம்
அப்புறம் வேற ரோட்ல ரோட்ல வரவனா வந்து கேட்பான், புரியுதா?
கேளுங்கண்ணா.
இல்ல இல்ல, அவரு நீங்க யார் நீங்க யார் அப்படி கேட்கக்கூடாது.
அண்ணா ஒரு நிமிஷம் கேளுங்க.
சரிங்க, அதுக்கு என்ன வழி அது சொல்லு. அவர் பிசினஸ் செய்யற இடம், ஒரு பத்து பேர் பார்த்து நான் அப்புறம் கூப்பிடுறேன்ட்டு போயிடணும்,
அட நான் ஒரு நான் உங்ககிட்ட வந்து இங்க சண்டை போட்டேனாண்ணா?
அத அண்ணா
அதுதான் மரியாதை.
அண்ணா சண்டை போட்டேனா இல்லை என்ன
அந்த பக்கம் போய் நின்று தனியா கூப்பிட்டு
அப்படி இல்லைங்க, தன்மையா கேளுங்க.
பேசுனா அண்ணா? ஐயோ அண்ணா நான் அவர்கிட்ட
வந்து
ஆ இல்லண்ணா, அவர் வந்து கேட்டாரு.
சண்டையும் போட வரல அண்ணா.
அதெல்லாம் கரெக்டுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, நில்லுங்க நில்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
ஒரு நிமிஷம் இல்ல, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க, அப்புறம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
நான் கே சொல்லுங்க.
என்ன நடந்துச்சுன்னா போன வாரம் வந்தோம் கட்டேன்ற, சரிங்களா? கட்டலினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னோட வேலை செய்ய வரேன். இவர் என்ன சொன்னார்னா இன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு வாங்க பேமெண்ட் பண்றேன்னாரு, சரிங்களா? அவ்வளோதான். வந்தேன் உட்காருங்கண்ணா பண்ணிடலான்னாரு. இப்போ அவர் என்கிட்ட என்ன சொல்லியிருக்கலாம், ரெண்டு நாள் ஆகுங்கண்ணா நான் வேலை முடிச்சு நான் கிளம்பி போயிருக்க போறேன். நான் வந்து இவர்கிட்ட சண்டை போடுறதும் கிடையாது, சரிங்களா?
ஆள வேலை எல்லாத்துக்கும் இழுத்து ஏரியா.
இல்ல இல்ல, பொதுவா சண்டை போடுறதுக்கு இல்லைங்க.
ஒரு நாலு தடவை வந்திருக்கிறேன், ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க.
நாலு தடவை வந்திருக்கிறேன் அண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க.
பேங்க்ல இருந்து வர்ற நீங்க இல்லைங்க, நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிட்டேங்க.
நாலு தடவை வந்திருக்கிறேன், அதான் இருங்க, நாலு தடவை வந்திருக்கிறேன். இவர்கிட்ட என்ன கேட்டிருக்கேன்னு மட்டும் கேளுங்க.
சொல்லுங்க.
கேளுங்க, நீங்களும் அவர்கிட்ட கேளுங்க.
இல்லை, நீங்கள் கரெக்டு. நீங்கள் ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஏன் வர்றீங்க?
ஆ ஆனா நோட்டீஸ் வந்து இவர் சொல்லியிருக்கணும்ல, என்கிட்ட சொல்லவும் கிடையாது. இவரு வாங்க மட்டும் தான் சொன்னாரு.
உங்களுக்கு பேங்க்ல சொல்லியிருப்பாங்களே.
நான் நோட்டீஸ் ஜென்ரல் நோட்டீஸ்னா அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது தான் போட்டிருக்குது, சரிங்களா?
சரி,
இது வந்து கட்டி ஏழு நாளுக்குள்ள கட்டணும்.
ம் சரி, நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல மூணு மாதம் டைம் கொடுக்க முடியாது, நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அதுக்கு இவர் எனக்கு சொல்லியிருக்கலாம் இல்ல? ஆமாண்ணா, ஆல்ரெடி மூணு மாசம் ஆச்சுண்ணா, மூணு மாசம் ஆயிடுச்சு.
சரி, நீங்கள் கொடுக்க நீங்கள் கொடுக்கறதும் கொடுக்காத நீங்கள் அத்தாரிட்டியா?
ஆமாண்ணா, இப்ப நான் தானே இப்ப வந்து இவர் கஸ்டமர் கட்டல, நான் எம்டினால இல்லை, என்னை அனுப்பியிருக்கிறாரு, கேட்கறதே வேலை.
நீங்கள் எம்டியா? சேர்மேனா? நீங்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அவ்வளோதான் அவ்வளோதான் ரெப்ரசன்டேட்டிவ்.
ஆமாண்ணா, அதுக்கு தானே வந்திருக்கிறோம், அப்புறம் எதுக்கு வந்திருக்கிறோம்?
உங்கள் வேலை என்ன? வாங்கி கொண்டே கட்டுறது மட்டும்தான் உங்கள் வேலை. இதுக்கு மேலே நீங்கள் பேசுறதுக்கு வேலையே கிடையாது. நீங்கள் கிளம்பலான்றது அதுக்காகத்தான் நான் சொன்னேன்.
அண்ணா எப்பண்ணா ஆகும்?
மூணு மாதம் ஆகுங்க, மூணு மாதம் ஆகும். இன்னும் சொல்லியிருந்தேன்னா
மூணு மா மூணு மாசம் ஆகுமாண்ணா? ரெண்டு மாசம் ஆகுங்களா? ஹலோ ஹலோ.
ரெண்டாவதுண்ணா, அந்த ரெண்டு லோன் இருக்கு இல்லையா, அது மர்ஜ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஒன்றை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒன்று க்ளோஸ் பண்ணுறேன். ரீகால் நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் வரக்கூடாது, ரூல்ஸ் அதுதான். ஒரு பேனல் அட்வொகேட் கிட்ட போனதுக்கப்புறம் வந்து கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே நின்றுட்டு உட்காந்துட்டு இருந்தால் சரி வராது அது.
அண்ணா.